ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ் அவர்களின் வரிசையில் தனது வலியை திரைப்படமாக்கியுள்ளதாக அறிமுக இயக்குனர் பேட்டி. ஒசூர் பகுதியில் படமாக்கப்பட்ட சோனியா அகர்வால் உள்ளிட்டோர் நடித்த பருத்தி திரைப்படம் ஒசூர் ராகவேந்திரா திரையரங்கு உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று திரையரங்குகளில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக சினிமாவில் அண்மை சில வருடங்களில் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களின் வலி, உணர்வு ஆகியவற்றை திரைப்படங்கள் மூலம் இன்றைய சமுதாயத்தினருக்கு திரை மூலம் வெளிப்படுத்தி வருகின்றனர். இது பலரின் பாராட்டும் சிலரின் எதிர்ப்பும் என கலவையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. குறிப்பாக இயக்குனர் ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ் ஆகியோர் தாங்கள் அனுபவித்த வலி வேதனைகளை பேசவே திரைத்துறைக்கு வந்ததாக வெளிப்படையாக கூறும் நிலையில், சாதி பிரச்சனைகளுக்கு குறைவில்லாத கெலமங்கலம் தேன்கனிக்கோட்டை பகுதியில் பருத்தி என்னும் திரைப்படம் கடந்த ஆண்டுகளில் படமாக்கப்பட்டது. சோனியா அகர்வால் உள்ளிட்ட பிரபலமான நடிகர்கள் நடித்துள்ள பருத்தி திரைப்படம் கிறிஸ்துமஸ் வெளியீடாக தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தி மூன்று திரையரங்குகளில் வெளியிடப்பட்டுள்ளது. படத்தில் நாயகியாக சோனியா அகர்வால் நடித்துள்ளார். குழந்தை நட்சத்திரங்களாக திலீப்ஸ், வர்ஷிதா சுகன்யா ஆகிய இருவரும் அறிமுகமாகி உள்ளனர். குட்டிப்புலி சரவணன் அண்ணன் தம்பியாக நடித்துள்ளனர். ஒசூரில் உள்ள ராகவேந்திரா திரையரங்கில் இத்திரைப்படம் வெளியாகி நான்காவது நாளாக நல்ல வரவேற்பு பெற்று வரும் நிலையில் திரைப்படக் குழுவினர் இன்று மாலை பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினர். இது குறித்து பருத்தி திரைப்படத்தின் இயக்குனர் ஏ குரு அவர்கள் பேசுகையில், ஒசூர் அருகே உள்ள தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், பிதிரெட்டி, கௌதாலம் ஆகிய பகுதிகளில் படம் பிடித்துள்ளோம். ஜாதி பாகுபாடு மையமாக வைத்து படத்தை இயக்கியுள்ளோம். ஜாதி இல்லை என கூறும் நிலையில் இன்றும் கிராம பகுதிகளில் சாதிய கொடுமைகள் தொடர்கிறது. நான் அனுபவித்த வலியை சாதிக்கு எதிராக மக்களிடம் கொண்டு சேர்த்திருப்பதாக கூறினார். தயாரிப்பாளர் கோதண்டம் அவர்கள் பேசுகையில், ஜாதிகளுக்கு எதிரான கதைக்களமாக உருவாக்கியுள்ளோம். இயக்குனரின் மகனும் தனது மகளும் குழந்தை நட்சத்திரங்களாக நடித்துள்ளனர். நல்ல வரவேற்பை இத்திரைப்படம் பெற்று வருகிறது. நான் சார்ந்த ஒசூரில் இப்படம் வெளியாகியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒசூர் பகுதியில் இந்த திரைப்படம் படமாக்கப்பட்ட நிலையில் ஒசூர் பகுதியினர் அதிக அளவில் தியேட்டருக்கு படம் பார்க்க வந்து ஆதரவு அளித்திட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
ம் ரெடி ரெடி போலாமா?
ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ. ஓகே சார். இந்த கௌதாளம், சின்னிட்டி, பிதிரெட்டி மூணு பேரை சொல்லுங்க.
எந்தெந்த ஊர்ல எடுத்தீங்க?
ஆ ஆ ஓகே ஓகே.
இந்த இது ஆ.
அனைவருக்கும் வணக்கம். ஆ, paruthi director Gurusekar என் பேர், இந்த படத்தோட இயக்கு இயக்குநர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் முதலாளிக்கு கோதண்டன் கோ என் லட்சு கணேஷ் இருந்து இரண்டும் இணைந்து தயாரித்த படம் தான் பருத்தி. அந்த கம்பெனியில் நான் படம் பண்ணேன் இந்த பருத்தின்ற ஒரு படம். ஆ, இந்த கதையை பற்றி திருப்பி நான் ஷார்ட் பீரியடில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சின்ன டி தென்கனி கோட்டா, கோதாலம், கௌதாலம் சாரி, இந்த இந்த பெதரடி, இந்த இந்த செலமங்கலம், இந்த சுற்றி தான் இந்த கதையை நான் பண்ணது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்போர்ட் பண்ண ஒரு இந்த மக்கள். அப்புறம் இந்த நான் ஸ்டே பண்ண இடம் சிட்டி லைட்ஸ் அப்படின்ற ஹோட்டல், சிட்டி லாட்ஜ் அப்படின்ற ஹோட்டலில் தங்கியிருந்தோம். ஸோ இங்கே எல்லா மக்களும் எங்களுக்கு பயங்கரமான கோஆப்ரேட் பண்ணாங்க. இந்த ஊரில் நான் மீண்டும் இந்த ஊரில் தான் திருப்பி ஒரு படம் பண்ண போகிறேன். ஏன்னா அவ்வளோ அன்பு பாசம் இந்த மக்கள் எனக்கு கொடுத்தாங்க. அதேமாரி இந்த படத்தை இந்த ஊரில் நான் என் முதலாளி கஷ்டப்பட்டு இதில் ரிலீஸ் பண்ணி ஆகணுன்றது அடம் பிடிச்சி இந்த தேட்டர் வாங்கி ரிலீஸ் பண்ணார். என் மக்கள் என் முதலாளி ரொம்பவும் நன்றி சொல்கிற அந்த படத்தை இவ்வளோ பாராட்ட வைக்கிறாரு. ஸோ இதில் என்ன சொல்கிறேன்னா, இந்த படத்தோட கதாநாயகி என்னோட முதலாளியோட பொண்ணு வர்ஷிதா, என்னோட பையன் இந்த படத்தில் அவன் ஒரு கதாநாயகனாக பண்ணியிருக்கேன். இவங்களை ரெண்டு பேர் வச்சு தான் கதையை நவுத்துறேன் இந்த கதையில். ஸோ இந்த கதையில் இந்த படத்தில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்தவன் தான். இந்த குக்கிராமத்தில் வந்து நான் வளரும் போது அந்த அந்த கிராமத்தில் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த மேல் சாதி தட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை போட்டு நுணுக்கிட்டே இருப்பாங்க. அதை நான் வலியை சுமந்து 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 அதை ஸ்க்ரீனில் எடுத்து வந்து வச்சுருக்கேன். ரெண்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், அழகான ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப் டவுன் ஃப்ரெண்ட்ஷிப்பு. இதில் ரெண்டே விஷயம் தான் அதில் சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு புரிதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றையும் தெரியாத பசங்களை வந்து ஜாதியை உள்ள திணிக்கிறாங்க. அந்த திணிக்கும் போது அதுங்களுக்கே தெரியல, ஏன் நம்மளை சாதின்னு சொல்கிறாங்க, நம் நீ யாரு நான் யாருன்னு சொல்கிறாங்க, நம்ம யாரு தான் அவங்களுக்குள்ளே ஒரு கேள்வி உருவாக்குறாங்க. அந்த கேள்வி அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம் வருது. அந்த குழப்பத்துக்கு விடையே அவங்களுக்குள்ளேயே இல்லை. ஸோ அந்த விடையை நான் கொடுத்துருக்கேன் இந்த படத்தில். அவங்களுக்கு அந்த விடை குழப்பத்தில் இருந்த விடையை நான் கொடுத்துருக்கேன் இந்த விடை என்னன்னு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா சொல்ல தெரியல. சோனியா அகர்வால் மேடம் இந்த படத்தில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நேஷ்னல் அவார்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அவங்களுக்கு இந்த படத்தில். என் பசங்களுக்கும் இந்த படத்தை எல்லா ப்ரெஸ் மீடியாவும் ப்ரெஸ் மீடியாவும் ப்ரெஸ் மக்களும் இந்த படத்தை அவ்வளோ கொண்டாடுறாங்க. எனக்கு அந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டரை, அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு ரெண்டு இப்படி தான் என்னோடய பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் மீடியா மக்கள் என்னை கொண்டாடுறாங்க, பத்திரிகை நிருபர்கள் கொண்டாடுறாங்க. திருப்பியும் அதே மக்களை தான் சந்திக்கிறேன், அதே பத்திரிகை நிருபர்களை தான் சந்திக்கிறேன். திருப்பி வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வரதை நீங்கள் தான் எடுத்துகிட்டு வருவீங்க. கண்டிப்பாக அந்த படத்தை நீங்களும் பாருங்கள். அந்த படத்தை பார்த்து நல்லா எழுதுங்க. திருப்பி உங்களை சந்திக்கிறேன். ஸோ மிக்
மக்கள்கிட்ட என்ன மாதிரியான வரவேற்பு?
ரொம்ப அழகாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், இந்த சைடில் அந்த ஊர் பேர் சடன்லி வரல எனக்கு. பெரிய ரிப்போர்ட்டு எல்லாம் நாலு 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 ஷோ ஓடுது அங்கெல்லாம். நல்லா வரவேற்பு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை ஆடியன்ஸுக்கு எடுத்து போய் கொடுத்துட்டேன். ஸோ ஆடியன்ஸ் கையிலையும் கொடுத்தா அந்த ஆடியன்ஸும் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க எனக்கு. ரொம்ப அழகான ஒரு விஷயம். நான் மீண்டும் இந்த சக்ஸஸ் மீட்டிங்கில் உங்களை கண்டிப்பாக திருப்பியும் சந்திப்பேன். So thank you. First of all இந்த படத்தில் ஏ ஒர்க் பண்ண ஏடி பார்த்தா, என் அண்ணன் நாகேந்திர அண்ணன், மஞ்சு, என்னோட முதலாளியோட மச்சான் சிவா அண்ணன். ஸோ இவங்க எல்லாம் சப்போர்ட்டட். இவங்களால இவங்களோட ஒத்துழைப்பில் தான் அந்த படத்தை நான் சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோ ஸ்பீடாகவே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க இவங்கெல்லாம். ஸோ thank you media number.